பாக்குறீங்க எனக்கு சோசியல் மீடியா நிறைய ஜெனரேட் இன் ஜெனரேஷனா இது வேணா இது தவிர்க்கணும் இல்ல மாறுங்க மாறுங்க இல்ல தான் ஒருவேளை ரொம்ப வறுமையிலையும் பசியிலும் இருக்கீங்க அடுத்த வேலை பசங்களுக்கு சோறு இல்ல பீஸ் கட்ட முடியல என்ன போது நீங்க காசு வாங்கிக்கீங்க ஆனா ஓட்டு மட்டும் போடும்போது போது நீங்க கொடுத்தவனுக்கு போடணும்னு நினைக்காதீங்க நல்லவனுக்கு போடும் உங்க உங்க பணத்தை திருப்பி தராங்க வாங்குறதுல ஒன்னும் தப்பு இல்ல வாங்கிக்கிட்டு சரியான மனிதர்களுக்கு ஓட்டு காசு வாங்குறதுக்காக நீங்க வந்து ரொம்ப சின்சியரா வந்து திருப்பி திருப்பி தவறு பண்ற ஒரே மனுஷனுக்கு தொடர்ந்து போடணுன்ற அவசியம் இல்ல உங்க பணம் உங்ககிட்ட வருதுன்னு நினைச்சுக்கோங்க ஆனா ஓட்ட மட்டும் யோசிச்சு சரியான மனுஷனுக்கு போடுங்க சந்தோஷம் தான் பரவாயில்லதான் கூட என்ன பண்றது வாங்கிக்கோங்க கஷ்டப்படுற குடும்பங்கள் வாங்கிக்கங்க நான் சொன்ன மாதிரி

எப்படி வெற்றி பெறணும் ரெண்டாவது மூன்றாவது பண அரசியலை கோயம்புத்தூர்ல ஒழிக்க முடியும் என்பது என்னுடைய தீர்க்கமான வாகம் கோயம்புத்தூர் மக்கள் முழு தமிழ்நாட்டுக்கும் வழிகாட்டுவார்கள் ஜூன் நான்காம் தேதி பண அரசியல் என்கின்ற பேய் கோயம்புத்தூர்ல இருந்து ஓட்டப்படும் கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் வேப்பல வச்சு நிக்கிறாங்க இந்த பண அரசியல் பேயை கோயம்புத்தூர்ல ஓட்ட போறாங்க ஜூன் நாலாம் தேதி இந்த ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டு வரவே மூக்குத்தி தூக்கிட்டு வரவேன் கம்மல் தூக்கிட்டு வரவேன் நம்ம கருவுக்காரங்க நம்ம செந்தில் பால தூக்கிட்டு வர குத்து போன டப்பா பாக்ஸ் எல்லாம் வரும் எல்லாம் எல்லாம் வச்சிருக்காங்க ஐயா இது எல்லாத்தையும் கோயம்புத்தூர் மக்கள் பேயை ஓட்டுவது போல இந்த பண அரசியலை ஓட்டப் போகின்றார்கள் அதனால் யார் என்ன வேணாலும் சொல்லட்டுங்கன்னா விஜய் ஆண்டனி அவர்கள் மீது பெரிய கௌரவம் இருக்கு எனக்கு இது போன்ற முக்கியமானவர்கள் சமூக அக்கறையில பேசணும் அப்பதான் இளையவர்களுக்கு அது செய்தி போய் சேரும் கோயம்புத்தூர்ல நான் இதை செஞ்சு காட்டுறேன் நான் நிக்கிறேன் நீங்க கண்காணிங்க நீங்க பாருங்க

அடுத்து தமிழ்நாட்டிலும் துரத்திடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேர்மையான ஒரு அரசியல்